उलटे होते, घाण तेवढी अग्नीत जळते, सद्गुण उरती पाहण्याते अक्षयीचे जगास.
இந்த ஓவியின் பொருளாவது, உமக்கு எதிரேயோ இதற்கு மாறாக தலைகீழாக நிகழ்கிறது. அதாவது தீய தன்மைகள் தீயில் எரிந்து விடுகின்றன. உலகம் பார்த்து மகிழும்படி சத்வகுணம் மட்டும் எவ்வித குறைவும் இன்றி தங்கிவிடுகின்றது. ஏற்கனவே 114வது 115வது ஓவிகளில் தூபம் என்ற உவமைக்கு துர்குணத்தை ஓமையப்படுத்தினார் தாஸ்கனு மகராஜ். 116வது ஓவியிலோ தூபத்தை நேரடியாகவே கையாண்டார். பிறகு மீண்டும் இந்த 117வது ஓவியில் தூபம் என்ற உவமைக்கு துர்குணத்தையே உவமையப்படுத்துகின்றார். சத்குருவின் முன்னால் நமது துர்குணம் என்ற தூபம் ஏற்றப்படும் போது அவர் துர்குணம் வெளியே தெரியாதவாறு அந்த நெருப்பை அணைத்து கனன்று கொண்டிருக்குமாறு செய்து விடுகின்றார். எனவே துர்குணம் அழிவது மட்டுமன்றி நல்ல நறுமணமாகவும் அது மாறிவிடுகின்றது என்று பார்த்தோம். அதாவது சத்குருவானவர் பக்தனின் தீய குணங்களை வெளியில் தெரியாதவாறு அழித்துவிட்டு நற்குணங்கள் மட்டும் மிளிரும்படி செய்து விடுகின்றார். இதற்கு வேறு எங்கும் நாம் உதாரணம் தேடி செல்ல வேண்டியதில்லை. தாஸ்கனு மகராஜின் வாழ்க்கையே இதற்கு சிறந்த உதாரணம் என்றால் அது மிகையல்ல. மராத்தியில் லாவணி கச்சேரி என்று சொல்லப்படக்கூடிய விரசமான ஆடல் பாடல்களில் நாட்டம் கொண்டிருந்த கணபதி தத்தாத்ரேய சகஸ்ரபுத்தே என்ற ஒரு சாதாரண கான்ஸ்டபிளை பாபா உலகமே கையெடுத்து வணங்கக்கூடிய தாஸ்கனு மகராஜாக மாற்றிவிட்டார் அல்லவா? ஜெய் சாய்ராம்.